வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, மதுரை ராஜ் ஃபார்ம்ஸ்லேருந்து பேசுகிறேன். நண்பர்களே, இது நம்ம ப்ரீடிங் வெள்ளை பட்டா சேவை. பாருங்கள், நல்ல வால் விரிப்பு, நல்ல லென்த்தில் வரக்கூடியது, குருத்தில் கிடக்கு நண்பர்களே. இதோட சிக்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். இது பொன்ற சிக்கு, பொன்ற கோழி, நம்ம பழைய இனவழி கோழி, வயசு கூடுனால கோழி, நம்ம மயிலுக்காக சிக்ஸுக்கு. இது நல்லா நம்ம வந்து என்னென்னா, இந்த வெயில் நேரம், இப்போ மழை பெஞ்சு முடிஞ்சு வெயில் நல்ல வெயில் சுட்டுன்னு அடிக்கிற நேரத்தில், கிளைமேட் இதாக இருக்கிற நேரத்தில் இந்த வெங்காயத்தை நம்ம நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை போட்டு விட்ருக்கோம். நல்லா அதை தான் போட்டு கலைச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா அந்த கொஞ்சம் குளுகுளுப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம இடத்துல கொஞ்சம் வெயில் அடிக்காத அளவு மரங்கள் சூழ்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி வெயில் இருக்கிறதுல அந்த கடுமைக்காக வெக்க தாங்க முடியாதுல்ல. இப்போ நான் எடுக்கிறதெல்லாம் மத்தியானம் 1 மணிக்கு நம்ம இப்போ அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஆமாம், பாருங்கள், நல்லா சாப்பிட சாப்பிட அது கொஞ்சம் அந்த நீர் பற்றாக்குறை இருக்காது, அந்த குளிர்ச்சி இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும் நண்பர்களே. இது நம்ம காகத்தோட இனவழி அடுத்த லைனேஜுக்கு நம்ம நிப்பாட்டியிருக்கோம். அந்த பெரிய காகத்தை கொடுத்தனால இது நம்ம லைனேஜ் நிப்பாட்டி வச்சுருக்கோம். இன்னொரு ஒரு காகப்பட்டாவும் கிடக்கு, நம்ம வெளியே கொடுத்து வச்சுருக்கோம், நம்ம மாமா வீட்டில் கிடக்கு. அது போக சிக்ஸ் இருக்குது நண்பர்களே, வேணுன்றளவு சிக்ஸ் இருக்குது, வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பேட்சை நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து நம்ம கொடுப்போம் நண்பர்களே. அடையில் கிடக்கிற கோழியெல்லாம் அடையில் இருக்குது. சிக்ஸு வெளியே வந்ததும் இருக்குது. 45 நாள், 50 நாள் சிக்கு, 2 மாதம் சிக்கு, 3.5 மாதம் சிக்கு, தாய் பிரித்த சிக்ஸ்லாம் இருக்குது. நான் தாய் பிரித்தா தான் கொடுப்பேன். கிளிமூக்கு கோழி குஞ்சுகளை பொறுத்தளவு தாய் பிரித்ததை தான் நான் கொடுப்பேன். முட்டை கேட்குறீங்க, முட்டை வந்து நான் இப்போதைக்கு கொடுக்குறதில்ல நண்பர்களே. முட்டை நான் இப்போ கொடுக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும். பழைய நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் முட்டை கொடுக்குறது வந்து எப்போ கொடுப்பேன் அப்படின்னா, அந்த கார்த்திகை மாதம் சொல்கிறோம்ல, மார்கழி தை அந்த கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி வரைக்கும் கொடுப்பேன். அந்த கூல் கிளைமேட்டில் தான் நல்லா இன விருத்தி ஆகும், நல்லா கரு கூடும். இப்போல்லாம் கூடும், கூடாதும் கிடையாது. இது நம்ம அளவாக போட்டு வச்சுருப்போம் கோழிகளுக்கு, அதனால் போட்டு வச்சு கொஞ்சம் வச்சுருப்போம். மற்றது அந்த நேரத்தில் தான் நம்ம எல்லாத்துக்குமே கொடுப்போம். அது வாங்கின எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குள்ளே நம்ம இந்த விடையெல்லாம் வந்து கன்னி விடையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்க விடையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். வெளியில் கொடுக்கறத கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு ஸ்டாக் பேர்ட்ஸ் நம்ம நிப்பாட்டி வச்சு கொடுக்குறத நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் அடுத்த செட்டில் நம்ம அந்த கோழியெல்லாம் நம்ம கொடுப்போம். ஒரு பேட்ச் 2 பேட்ச் கம்ப்ளீட் பண்ண கோழியில் கொடுப்போம். அப்புறம் நம்ம கன்னி விடையில் கொடுக்கன்றதை மட்டும் கொடுப்போம் நண்பர்களே. மற்றபடி நிப்பாட்டி வச்சதெல்லாம் நம்ம நிப்பாட்டி வச்சுருப்போம் லைனேஜுக்காக. அதை நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டோம் நண்பர்களே. இந்த பொட்டத்தோட பட்டாலாம் நம்ம நிப்பாட்டி வச்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். வெளியிலையும் இருக்குது, வேறு சிக்ஸ் இருக்குது, பொண்டை சிக்ஸ் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அது போக இந்த மாதிரி வெயில் அடிக்கணும் நண்பர்களே. ஏன்னா நல்லா நல்லா சுள்ளுன்னு வெயில் அடித்தா தான் வந்து அந்த இது இந்த பார்த்தீங்களா, வெயில்லையும் மண்ணை கலைச்சி உட்காந்துருக்கு அந்த வெள்ளை குஞ்செல்லாம்.
அது மாதிரி அந்த வெயில்லையும் இருக்கணும் இதுங்க. அப்போனா தான் அது வளர்ச்சி கரெக்டாக அந்த முகம் செவக்கும், நல்லா அந்த ஊட்டச்சத்து கிடைக்கும், அந்த ஸ்டார்ச் கிடைக்கும்ல வெயிலில் இருக்கிற அந்த இது சத்து. இது நம்ம பூதி கோழி ஏற்கனவே சார்ஸில் போட்டது தான். இதோட சிக்ஸுன்னு போன ஒரு தடவை போன வருஷம்லாம் நல்லா நிறையாவே கொடுத்துருக்கோம் நண்பர்களே. பழைய சப்ஸ்கிரைப்ஸ் தெரியும், நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்கள பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். பூதி அந்த சாம்பல் கலர் கோழி நிறையா பேத்துக்கு கொடுத்தோம். அதெல்லாம் அதோட சிக்ஸு தான். அதோட இது எல்லா ஒரு சில மாவட்டங்களில் கொடுத்துருக்கோம், மதுரைக்குள்ளேயும் கொடுத்துருக்கோம். பொன்றத்தோட குஞ்சுகளும் கொடுத்துருக்கோம். போன வருஷம் வளர்ச்சி இதுதான் கொடுத்தோம். எல்லா கலரும் கொடுத்தோம், மயிலுக்காகவும் கொடுத்தோம், இதுவும் கொடுத்தோம். அது போக இதில் இந்த நூலாங்கிரி இதெல்லாம் இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. அடுத்த லைனேஜுக்கு ஒன்று நிப்பாட்டி வச்சுருக்கோம். அதில் மற்றதெல்லாம் விற்பனைக்கு தான். ஒரு செட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அதில் கொஞ்சம் நிப்பாட்டி விடுவோம் நண்பர்களே. இது நல்ல காயின் ஹெட்டு. நம்ம அந்த ஒரு ரூபா காயின்லாம் வச்சா அப்படி உட்காரும், அந்த மாதிரி இருக்கும் இந்த பூதி சாம்பல் கலர் கோழி. இதோட சிக்ஸு நம்ம கொடுத்துட்டோம். அது இப்போ அடுத்த பேஜில் நிற்கிது. இதில் நல்ல லைனேஜ் நண்பர்களே, பழைய இனவழி தான். வெளியிலையும் இருக்குது. பூதி கலர் கோழி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு. இது நம்ம செங்கீரி பட்டா வெடை வெடை சாரி வெடை. அடுத்து கீரி குஞ்சு, இது வெடை பட்டா குஞ்சு. இது நம்ம கொடுத்தவங்க நாகர்கோவில் நண்பருக்கு. அடுத்த செட்டு இது நல்லாயிருக்கும், நல்லா டெம்பர் டெயிலில் தான் இருக்கும். பொன்ற குஞ்சுகளும் கிடக்கு. லைனேஜுக்கு நம்ம நிப்பாட்டி வச்சது இருக்குது நண்பர்களே. ஸ்டாக் பேர்ட்ஸு நிப்பாட்டி வச்சது இருக்குது. அதே மாதிரி நம்ம இது விலையும் நம்ம கேட்குற அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நண்பர்களே. முடிஞ்ச அளவு நம்ம வெயில் கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் திறந்து விடுங்க கோழிகளை. வெயில் நேரத்தில் கொஞ்சம் ஒரு 6 மணிக்கெலாம் திறந்து விட்டேன்னா அந்த குளு குளுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் அதுகளுக்கு. தண்ணி இந்த வெயில் நேரத்தில் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறனால காற்று அடிக்குது, நல்லா தண்ணி குடிக்க வைங்க. தண்ணியில் மஞ்சள் பொடியாவது போட்டு வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் என்ன மருந்து நீங்கள் போடுவீங்களோ அதை போட்டு வைங்க. டெட்ராசைக்ளின் போடலாம், லெக்சின் போடலாம், ஆஸ்ட்ரோகால்சியம் போடலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா சத்து அதுகளுக்கு, கோழிகளுக்கு. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.